ஆபிரகாமுக்கு உண்டாவதான்னு சொல்லி ஆசீர்வதிக்கிறாரு. அடுத்தது இருபதுல உன் சத்துருக்களை உன் கையில் ஒப்பு கொடுத்த உன்னதமான தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொன்னான். இவனுக்கு ஆபிரகாம், அதாவது மெல்கிசேதேக்குக்கு ஆபிரகாம் எல்லாவற்றிலும் தசம பாகம் கொடுத்தான். தசம பாகன்ற வார்த்தை முத முதல்ல இப்போதான் வேதவசனத்தில் வருகிறது. அதனால் கொஞ்சம் கவனிக்கணும் அதை. இந்த தசம பாகம்னு உடனே நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்க, அது மோசேயின் கீழே உள்ளவர்கள், நியாயப்பிரமாணத்தின் கீழே அது சட்டமாக இருந்தது. அது நியாயப்பிரமாணத்தோடு அது ஒழிஞ்சு போயிடுச்சு. இயேசு வந்துட்டார், இப்போ நம்ம நியாயப்பிரமாணத்தின் கீழே இல்லை, கிருபையின் கீழே இருக்கிறோமாக்கும், அதனால் தசமபாகம் இன்னைக்கு கிடையாது அப்படின்னு கேன்சல் பண்ணி விட்டுறாங்க. நான் சொல்லுகிறேன், இது நியாயப்பிரமாணத்தின் கீழே இல்லை. நியாயப்பிரமாணம் வர்றதுக்கு நூற்றுக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பாக ஆபிரகாமுடைய வாழ்க்கையில் முதன் முதலாக அவன் தசமபாகம் கொடுத்ததாக எழுதப்பட்டிருக்கிறது. அதனால் இது நியாயப்பிரமாணத்தின் கீழே வந்ததுன்னு சொல்கிறது தவறு. இது வந்து நியாயப்பிரமாணம் வர்றதுக்கு முன்னாடியே இருக்கிற ஒன்று. நியாயப்பிரமாணத்தின் கீழே இது சட்டமாக மாற்றப்பட்டது. கொடுத்தே ஆகணுன்ற ஒரு சட்டம் அங்கே கொண்டு வரப்பட்டது. ஆனால் அதுக்கு முன்னாலேயே இது இருக்கிறது. ஆபிரகாம் தசமபாகம் கொடுத்தான் இருக்குது. யாக்கோபு பத்தில் ஒன்றை தருவேன்னு சொல்கிறான். தசமபாகம்னா பத்தில் ஒன்று உள்ளது எல்லாவற்றிலும் பத்தில் ஒன்று கர்த்தருக்கு சொந்தம் என்கிறது தான் தசம பாகம். அதை கொடுக்கிறார்கள். ஆபிரகாம் ஆரம்பிக்கிறான் கொடுக்கறதுக்கு. அதைத்தான் கொடுக்குறான். ஏன் கொடுக்குறான்? சரி, நிறைய பேர் வந்து இதை பற்றி நிறைய வாதாடுறாங்க. இது இன்னைக்கு தேவையில்லையாக்கும், தசமபாகன்ற கான்செப்டே தப்பாக்கும், அப்படி ஆக்கும் இப்படி ஆக்கும்னு வாதாடுறாங்க. நான் யார்கிட்டையும் வாதாட விரும்பலை. ஆனால் ஒன்றை மட்டும் சொல்கிறேன், தசம பாகத்தை ஆபிரகாம் கொடுத்தான். ஏன் கொடுத்தான்றது எனக்கு விளங்குது. ஏன் அது கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவர்கள் ஏன் கொடுக்க மாட்டேங்கிறாங்களோன்னு எனக்கு விளங்குது. ஏன்னு சொன்னால் ஒரே ஒரு காரியம்தான். ஆபிரகாமுக்கு ஒரு புதிய ஒரு உணர்வு உண்டாயிடுச்சு. எல்லாத்துக்கும் ஆதாரம் கர்த்தர், எல்லாம் கர்த்தரிடத்துலேருந்து எனக்கு வருதுன்னு, கர்த்தரிடத்துலேருந்து எல்லாம் எனக்கு வந்து கிடைக்கிறதுன்றதை நம்புறதுனால அவனுடைய அவனுக்கு கர்த்தர் கொடுத்த எல்லாத்திலையும் முதலானவற்றையும் சிறந்த சிறந்ததையும் எடுத்து பத்தில் ஒன்று மட்டும் இல்லை, பிற்காலத்தில் தசம்பாகத்தை பற்றி போதிக்கும் போது ஃபர்ஸ்ட் அண்ட் பெஸ்ட் இருக்கிறதுலே முதலானவைகளையும் சிறந்ததையும் கர்த்தர் கொடுக்கணும்னு இருக்கு. அப்போ அதை எடுத்து வச்சு கர்த்தர் கொடுக்குறான். எதுக்கு கொடுக்குறான்? மெல்கிசேதேக்கு ஆபிரகாம்கிட்ட வந்து, அப்பா ஆபிரகாம் நான் கேள்விப்பட்டேன் நீ பெரிய ஐஸ்வர்யவான்னு, எங்கள் ஊரில் நான் மினிஸ்ட்ரி பண்ணிகிட்டு இருக்கிறேன், சாலேம்ன்ற ஊர்லேருந்து வரேன் நான், ஏதாவது கொஞ்சம் காணிக்கை ஏதாவது கொடுப்பியான்னு கேட்கலான்னு வந்திருக்கிறேன், கொஞ்சம் தசம பாகம் கொடுத்தீங்கன்னா அதை எடுத்துகிட்டு போய் நாங்கள் வந்து ஏதாவது ஊழியங்களையும் செய்ய முடியும், கொஞ்சம் கொடுப்பியான்னு ஃபண்ட் ரைசிங்கில் அவர் ஒன்றும் வரலை. இவன் அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணி ஒன்றும் கொடுக்கல. அவன் ஒரு ராஜா, அவன் பெரிய மனுஷன் பாருங்க, இவரை காட்டிலும் ரொம்ப பெரியவன். இவனை பற்றி புதிய ஏற்பாட்டில் எழுதும்போது மெல்கிசேதேக்கை பற்றி சொல்லி இருக்கிறது. ஆபிரகாம் மெல்கிசேதேக்குன்னு எடுத்துக்கிட்டு யார் பெரியவன் பார்த்தீங்கன்னா மெல்கிசேதேக்கு தான் பெரியவன். ஏன்னா பெரியவன் தான் சிறியவன் ஆசீர்வதிக்க முடியும். மெல்கிசேதேக்கு ஆபிரகாமை ஆசீர்வதிக்கிறான். இவனை காட்டிலும் ரொம்ப பெரிய ஆளு, தாளு பெரிய தேவனுடைய மனுஷன். இவன்கிட்ட காசு கேட்கறதுக்காக வரல. ஆனால் ஆபிரகாமனிடத்துல தசம்பாகத்தை கொடுத்து ஆசீர்வாதத்தை வாங்கி கொள்ளுகிறான் அவன்கிட்ட இருந்து. கவனிக்கிறீங்களா?
ஆசீர்வாதத்தை வாங்கிக்கலாம் தசம பாகத்தை கொடுத்து. அப்போ தசம பாகம் எது கொடுக்குறான்? அதில் ஏதோ ஒரு சிம்பலிசம் இருக்குது. என்ன அது? அவன் அதை கொடுக்கும்போது மெல்கிசேதேக்கு என்ன சொன்னான்? உன் சத்துருக்களை தேவன் உன் கையில் ஒப்பு கொடுத்தார் அப்படின்றான். ஆபிரகாம் தசம பாகத்தை பத்தில் ஒன்று எடுத்துகிட்டு வந்து அவன் கையில் கொடுத்து சொல்கிறான், நீ சொல்கிறது நூற்றுக்கு நூறு உண்மை, எனக்கு உள்ளது எல்லாத்தையும் கர்த்தர் தான் கொடுத்தார், நான் பூரணமாக அதை ஆமோதிக்கிறேன், அதற்கு அடையாளமாக உண்மையாக அதை நான் நம்புறேன்றதுக்கு அடையாளமாக இதை தருகிறேன்னு சொல்லி அப்படிதான் கொடுத்தான். அவனுக்கு இல்லைன்றதுனால கொடுக்கல, அவன் கேட்டு வந்ததுனால கொடுக்கல, அவனுக்கு ஏதோ ஊழியத்துக்கு கொஞ்சம் பிரயோஜனமாக இருக்குன்றதுனால கொடுக்கல. எனக்கு கர்த்தர் எல்லாத்தையும் கர்த்தர் கொடுத்தார், கொடுத்ததெல்லாம் அவர்கிட்ட வந்தது. ஆகவே அதற்கு அடையாளமாக சிறந்ததை முதலானவைகளை பத்தில் ஒன்று நான் கர்த்தருக்கு தருகிறேன் என்று சொல்லி அவன் தருகிறான். அமெரிக்காவில் இதை பற்றிலாம் ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. இங்கே இந்தியாவில் அதை பற்றிலாம் ரிசர்ச் கிடையாது. அதனால் அமெரிக்கா ரிசர்ச்சை தான் யூஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. நம்ம நிறைய சபைகள் இருக்குது, நிறைய கிறிஸ்தவர்கள் இருக்காங்க. தசமபாகத்தை பற்றி ரிசர்ச் என்ன சொல்லுது? இருபத்தைந்து சதவீதம் பேர் தான் தசமபாகம் செலுத்துகிறார்கள் என்று. சபையில் இருபத்தஞ்சு சதவீதம் பேர் மட்டுமே தசமபாகத்தை செலுத்துகிறாங்க. இதை கேட்டு பிரசங்கியார்களுக்கு ஒரே கோபம், எழுபத்தஞ்சு பேர் தரலையேன்னு, எழுபத்தஞ்சு சதவீதம் பேர் தரலையேன்னு போட்டு அவங்கள போட்டு மிரட்டுறது. இரு இரு, நீ மலர் ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் கொடுப்ப, உனக்கு கை ஓடியும் கால் ஓடியும், அப்போ செலவழிப்பி ஆகும், அப்படி ஆகும் அப்படி ஆகும் கோபத்தில். ஏன்னா எழுபத்தஞ்சு பர்சன்ட் சதவீதம் பேர் தரல இல்லை அப்படிங்கிறது மிரட்டுறது. கொடுக்கலன்னா நீ என்ன ஆகிற பாரு, கொடுக்கலன்னா தான், அதனால தான் கை ஒடிஞ்சுது, அதுக்கு எவ்வளோ செலவாச்சு, இருபதாயிரம் ரூபா செலவாச்சா சொன்னேன் நான், ரசம் வாங்கி கொடுத்தேன், இப்படி போகிறது. நான் நினைக்கிறேன் அது ரொம்ப தப்புன்னு. ஏன்னா அப்படி பண்ணுறதுனால மிரட்டுறதுனால யாரும் கொடுக்க போகிறதில்ல. இன்னும் சிலர் தேவையை சொல்லி சொல்லி கேட்குறது, தேவைப்படுது, ஊழியத்துக்காக தேவைப்படுது, அதுக்காக தேவைப்படுது, இது கொடு, போட்டிக்காக கட்டுறேன், மேலே டேங்க் ஒன்று கட்டுறேன், எல்லாத்துக்கும் கண்ட ஒரு ஆர்கன் வாங்குறேன், கீபோர்டு வாங்குறேன், ஏதாவது கொடுங்க இப்படின்னு ஆரம்பிச்சிடுறது. ஏன்னா கேட்டால் தான் கொடுப்பாங்க. நிறைய பேர் கொடுக்காதவங்க இருக்காங்க, பிரதர் கேட்டால் தான் கொடுப்பாங்க அப்படின்னு ஆரம்பிச்சிடுறாங்க. நான் அந்த மெட்டல் மெத்தட்லாம் ஃபாலோ பண்ணுறதில்ல. ஏன்னா எனக்கு விளங்கிருச்சு ஏன் தரமாட்டேங்கிறாங்கன்னு. ஏன் தரமாட்டேங்கிறாங்க தெரியுமா? நான் நல்லா இதை ஆராய்ச்சி பண்ணி ஆழமாக சிந்திச்சு நான் கண்டுக்கிட்டது ஒன்று, ஏன் தசமாக எழுபத்தஞ்சி சதவீதம் பேர் அமெரிக்காவில் தராததுக்கு காரணம் என்னென்னா, கர்த்தர் தான் தங்களுக்கு ஆதாரம் என்கிறதை அவர்கள் மெய்யாகவே நம்பவில்லை. நம்பினால் தருவதில் எந்த பிரச்சனையும் இருக்கவே இருக்காது. நம்பினா தானா வெளியே வந்துடும்.
கர்த்தர் தான் எனக்கு ஆதாரம். எல்லாத்தையும் கர்த்தரிடத்துல நான் பெறுகிறேன். என் புத்தி, என் புத்தி கூர்மை, என்னுடைய திறமை, என்னுடைய ஆற்றல், என்னுடைய யோக்கியதை, என்னுடைய காரியங்கள் அல்ல. எனக்கு எல்லாத்தையும் தருகிறது வந்து இவைகள் அல்ல, என்னுடைய சாமர்த்தியம் அல்ல. கர்த்தருடைய கிருபை எனக்கு எல்லாத்தையும் தருது. அவரிடத்துல தான் எனக்கு எல்லாம் உண்டாகுது. அவர் இல்லைன்னா நான் மூச்சு கூட விட முடியாது. எனக்கு எந்த திறமையும் இருக்காது, எந்த வாசலும் திறக்காது, எனக்கு எதுவும் நடக்காதுன்னு ஒரு மனுஷன் மெய்யாகவே நம்பினால் இந்த பத்துல ஒன்றை தர்றதில்லை அவனுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. தரலைன்னா அவனை கோச்சிக்கிட்டு பிரயோஜனமே கிடையாது. நான் தான் பிரசங்கியார்களுக்கு சொல்றது, அவனை திட்டி பிரயோஜனமே கிடையாது. தரலைன்னா இந்த கர்த்தர் தான் ஆதாரன்றதை நல்லா போதிக்கணும். உள்ள இறங்குற வரைக்கும் போதிக்கணும், நல்லா தெரிஞ்சுக்கிற வரைக்கும் போதிக்கணும். கர்த்தர் இல்லாமல் நம்ம ஒன்றும் இல்லை. கர்த்தருடைய கிருபை தான் நாம் நிர்மூலமாகாமல் இருக்கிறது. கர்த்தருடைய கிருபையினால தான் நாம் ஜெயம் பெறுறோம். கர்த்தருடைய கிருபையினால தான் மூச்சு விட்டுட்டு இருக்கிறோம். கர்த்தருடைய கிருபையினால தான் இம்மட்டும் நாம் நடத்தப்பட்டு வருகிறோம். இம்மட்டும் நம்முடைய தேவையெல்லாம் சந்திக்கப்பட்டிருக்கிறதுங்கிறத விளக்கி விளக்கி தெளிவாக போதிக்க வேண்டும். ஆணி அடித்து அடித்து இறக்கணும். சில செவுரு ரொம்ப கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். பயமுறுத்தியெல்லாம் ஒன்றும் நடக்க போகிறதில்லை. ஏன்னா இது விளங்காம அது செய்ய மாட்டாங்க. விளங்குனா செய்யாம இருக்க மாட்டாங்க. அவ்வளோதான். ஹலோ, இருக்கிறீங்களா? அதனால தான் நான் அந்த அப்ரோச் எடுத்துக்கிறது. நான் பேசாமல் கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நம்முடைய தேவையெல்லாம் சந்திக்கிறாரு, கர்த்தர் தான் நமக்கு ஆதாரமாக இருக்கிறாரு, கர்த்தரிடத்துல தான் எல்லாம் வருது அப்படிங்கிறத தெளிவாக நான் போதிக்கிறேன். ஏன்னா ஆபிரகாம் மாதிரி ஒரு ஆவிக்குரிய ஜீவியத்தில் விசுவாசத்தில் ஒரு மனுஷன் வளர ஆரம்பிச்சிட்டா, முந்நூற்றி பன்னெண்டு பேர் எடுத்துகிட்டு போய் நாலு ராஜாக்களை ஜெயித்து வந்து அப்படிப்பட்ட ஒரு அனுபவம் ஒரு மனுஷனுக்கு உண்டாகும் போது, ருசி பார்க்கும்போது, கர்த்தருடைய வாக்குத்தத்தங்களை பெற்று அதை அனுபவித்து அதை ருசி பார்த்து ஒரு மனுஷன் கர்த்தர் நல்லவர், என்னை கைவிட மாட்டார் என்பதை புரிந்து கொள்ளும்போது தானாக அது அது கொடுக்கறதுல ஒன்றும் பிரச்சனையே.